வணக்கம் குழந்தைகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு parenting tips தான் ஒண்ணு பார்க்க போறோம். நம்ம குழந்தைகளுக்கு நிறைய நல்ல பழக்க வழக்கம் சொல்லி கொடுத்துருப்போம். ஆனா அந்த குழந்தைங்க தொடர்ந்து சொன்னாலும் செய்யவே மாட்டாங்க. அதை வந்து எப்படி செய்ய வைக்கிறது அப்படிங்கிறத நான் ஒரு புக்கில் படிச்சேன். அதை உங்களோட இப்ப ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ உதாரணமா, இப்ப அந்த குழந்தைகள் சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட பிறகு நம்ம அந்த பிளேட்ஸை கொண்டு போய் ஜிங்கில் போட சொல்லியிருப்போம். அதே மாதிரி ஆஹ் கொண்டு போய் அந்த ம- காலை ஸ்கூல் விட்டு வந்த பிறகு அவங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸை கழட்டி லாண்ட்ரி பாக்ஸில் கொண்டு போய் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். குளிச்சுட்டு வந்த பிறகு அந்த தோட்டிக்கிட்ட அந்த டவலை எடுத்து ப்ராப்பர் பிளேஸ்ல போடணும் இப்படிங்கிற மாதிரி சில பழக்க வழக்கம், ரெகுலர் பழக்க வழக்கம் சொல்லி கொடுத்துருப்போம். ஆனா அவங்க இத சொல்லிக்கிட்டே இருந்தாலும் செய்யவே மாட்டாங்க. இது செய்யறதுக்கு இதை மறுபடியும் அவங்கள என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதல்ல அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சாக்லேட் அப்படி ஏதோ ஒரு ஸ்வீட் ஏதோ ஒண்ணு இருக்கும், அது கொடுக்கறத கட் பண்றது. இல்லைன்னா அவங்களுக்கு டிவி பார்க்கக்கூடிய டயத்தை ஒரு ஹாஃப் அன் அவர் கட் பண்றது. இல்லைன்னா அவங்களுக்கு பெட் டைம் ஸ்டோரிஸ் சொல்ற டைம் இருக்கும், அதை கட் பண்றது. இப்படி ஏதோ ஒண்ணு அந்த குழந்தைகளுக்கு பிடித்த ஏதோ ஒரு செயல் ஒண்ணு நம்ம வச்சிருப்போம். இந்த ஒரு செயலை கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடணும். இப்ப காலையில எந்திரிச்ச உடனே கிளம்பி ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க, சாப்பிட்றாங்க, பிளேட் வந்து அந்த டைனிங் டேபிள் மேல இருக்குது. நம்ம சொல்றோம், பிளேட்டை கொண்டு போய் சிங்கில் போடு அப்படின்னு சொல்றோம். அது செய்யலை, நம்ம ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பேசாம விட்டுடணும். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் விட்டுடணும், அந்த குழந்தை செஞ்சிரும். இப்படி செய்யலைன்னா மறுபடியும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கழிச்சு மறுபடியும் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவோம். அ- அப்படியே செஞ்சிரும். அப்படியே செய்யலைன்னா இன்னொரு ஃபைவ் செகண்ட்ஸ் கழிச்சு மூணு அப்படின்னு சொல்றோம். இந்த இதுக்குள்ள பெரும்பாலும் பெரும்பாலான குழந்தைங்க செஞ்சிரும். அப்படி செய்யலைன்னா அந்த ஃபைவ் செகண்ட்ஸ் விட்ட பிறகு டைம் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கொண்டு போய் அந்த செயலை செஞ்சிடறோம். கரெக்டா அன்னைக்கு இந்த சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு பிடிச்ச செயல் ஏதோ ஒண்ணு, டிவி பார்க்குற அவரை குறைக்கிறதோ அல்லது பிடிச்ச ஸ்வீட் கொடுக்காம இருக்கிறதோ, இப்படி ஏதோ ஒண்ணு கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டு அடுத்த நாள் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்றோம். அப்படி சொல்லும்போது கண்டிப்பா அந்த குழந்தை செய்ய ஆரம்பிச்சிரும். இப்படி ஒரு வாரம் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணோம்னா அந்த குழந்தைக்கு நம்ம அப்புறம் ஒன் டூ த்ரீ சொல்லவே வேண்டாம், தானாவே அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஒரு செயலை நம்ம வந்து வழக்கத்துக்கு கொண்டு வந்தோம்னா இந்த பசங்களை நல்ல ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துடலாம். இதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு சொன்னா, தேவையில்லாம அந்த குழந்தைய நம்ம திட்டுறது இல்ல, நமக்கு இமோஷனல் ஒரு மாதிரி டென்ஷன் ஷூட்டப் ஆறது இல்ல. அப்ப இந்த மாதிரி ஒரு நல்ல இது இருக்கும்போது நம்ம ஒன் டூ த்ரீ மேஜிக்கை ஃபாலோ பண்ணலாம்.